ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல், ஆங்கிலத்தில் ரூட்ஸ். ஆங்கிலத்தில் எழுதியவர் அலெக்ஸ் ஹேலே, தமிழில் ஏ.ஜி. எத்திராஜுலு. உங்களுக்காக வாசிப்பது ஆ. சங்கர். மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயத்தில் ஐந்தாவது அத்தியாயம். வேர்க்கடலையையும் சோளமும் அறுவடையாகி வீடு வந்து சேர்ந்தன. இனி எஞ்சியிருப்பது நெற்பயிர் ஒன்றுதான். அது பூரணமாக பெண்கள் சம்பந்தப்பட்ட பயிர். நாற்று நடுவது, களை எடுப்பது, அறுவடை செய்வது அனைத்துமே பெண்கள் செய்யும் வேலைகள். ஆண்கள் உதவிக்கு கூட வரமாட்டார்கள். குண்டா, சிட்டாஃபா போன்ற சிறுவர்கள் கூட அவர்களின் தாயார்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். நெல் அறுவடை செய்யும் நாள் வந்துவிட்டது. விடிந்ததும் பின்டா, கின்டே, ஜாங்கே டோரோ உள்ளிட்ட எவ்வளவோ பெண்கள் வயல்களுக்கு சென்று அறுவடை செய்தனர். நெற்கட்டு களை வரப்புகளின் மேல் காய போட்டனர். பிறகு அவற்றை ஓடங்களில் வீட்டுக்கு கொண்டு வந்தனர். நெல் அடித்து பத்திரப்படுத்தினர். மகசூல் முடிந்தாலும் பெண்களுக்கு ஓய்வு கிடைக்காது. உடனே பருத்தி மகசூலில் அவர்கள் ஆண்களுக்கு உதவி புரிய வேண்டும். இதற்குள் பண்டிகை வந்துவிட்டது. ஜப்பூரில் ஏழு நாட்கள் பண்டிகை விமர்சையாக நடைபெறும். பெண்கள் வீட்டில் உள்ள அனைவருக்குமாக உடைகள் தயாரித்து கொண்டிருக்கின்றனர். குண்டா தம்பியை பார்த்து கொள்ள வேண்டியதாயிற்று. அவன் ஒரு வாயாடி. எப்போதும் ஏதாவது ஒன்றை கேட்டுக்கொண்டே இருப்பான். என்றாலும் பொறுமையாக பதில் சொல்லித்தானேயாக வேண்டும். ஒரு நாள் குண்டாவை அவனது அம்மா டெம்போ டிப்பாவின் குடிசைக்கு அழைத்து போனாள். டிப்பா தறியில் துணி நெய்யும் போது குண்டா வியப்புடன் அவனை பார்த்தான். வீட்டுக்கு திரும்பிய பிறகு பின்டா பச்சை இலைகளை அரைத்து வண்ணங்களை தயாரித்தாள். அந்த வண்ணங்களை ஆடைகளுக்கு பயன்படுத்துவார்கள். கிராமத்து பெண்கள் அனைவரும் இந்த வேலையிலேயே ஈடுபட்டிருக்கின்றனர்.
புதர்களின் மேலும் சிறு செடிகளின் மேலும் உலர்த்தப்பட்ட ஆடைகள் சிவப்பு நிறத்திலும் நீல நிறத்திலும் பிரகாசித்துக் கொண்டிருந்தன. துணிகளுக்கு வண்ணங்களை ஏற்றுவதில் பெண்கள் மூழ்கியிருந்த போது ஆண்கள் ஓய்வு ஒழிச்சலின்றி வேறு வேலைகளில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் கிராமத்தைச் சுற்றிலும் போட்டப்பட்டிருந்த வேலியை பழுது பார்த்தனர். மழையால் பாழடைந்து போன மண் குடிசைகளுக்கு புதிய கூரையை போட்டனர். புதிதாக கல்யாணம் செய்து கொள்ளவிருந்த இளம் ஜோடிகள் தமக்காக புதிய குடிசைகளை கட்டிக்கொண்டனர். ஊரெல்லாம் அமர்க்களமாக இருக்கிறது. அடுத்த மாதம் முதல் நாளன்று பண்டிகை தொடங்கும். உள்ளூர் மேளக்காரர்கள் தங்கள் வாத்தியங்களை வெளியே எடுத்து வாசிக்க பழகித் தொடங்கினர். ஆண்களில் சிலர் பொறுமையாக உட்கார்ந்து மணிக்கணக்காக மரப்பலகைகளில் பல்வேறு உருவங்களிலும் அளவுகளிலும் முகமூடிகளை தயாரித்தனர். அவற்றை அணிந்தவர்களை அடையாளம் காண முடியாது. அந்த மக் முகமூடிகள் பயங்கரமாக இருக்கின்றன. வீட்டு வேலைகளால் களைத்து போன பெண்கள் சற்று நேரம் புதிய கிணற்றண்டை சேர்ந்து ஊர்க்கதைகளை பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் திடீரென்று வீட்டு நினைவு வந்ததுமே வீட்டிற்கு ஓட்டம் பிடிக்கின்றனர். பண்டிகை பண்டிகை வருகிறதென்றால் எத்தனை வேலைகள்! ஆடைகள் தைக்க வேண்டும், வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும், மெழுகி கோலம் போட வேண்டும், ஊறுகாய் போட வேண்டும், ஆடுகளை வெட்டி இறைச்சிகளை உலர்த்த வேண்டும். எல்லாவற்றையும் விட இருப்பதில் நன்றாக உடுத்தி அழகாக காணப்பட வேண்டும். பெண் பிள்ளைகளின் விவகாரமே குண்டாவுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நேற்று வரை செடி மரங்களில் ஏறியும் குதித்தும் விளையாடி கொண்டிருந்தவர்கள் இன்று வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒய்யாரமாக நடக்கின்றனர். சீச்சி, சரியாக நடக்கவும் தெரியாத இந்த பெண்களிடம் என்னதான் கண்டுவிட்டார்களோ இந்த வாலிபர்கள். கண்களை அகல விரித்து பார்த்து கொண்டிருக்கின்றனர். அந்த பெண்களின் வாய்கள் பருத்து விட்டன. உதடுகளில் முள்களை குத்தி கருப்பு மை பூசினர். அவர்கள் ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று குண்டா அவனுடைய அம்மாவை கேட்டபோது, சீ போடா கழுதை என்று அம்மா எரிந்து விழுந்தாள். அவன் அப்பாவை கேட்டான். பெண்கள் எவ்வளவு கருப்பாய் இருக்கிறார்களோ அவ்வளவு அழகாயிருப்பார்கள் என்றார் உமரோ. ஏன் அப்படி என்று குண்டா மீண்டும் கேட்டான். பெரியவனானதும் உனக்கே தெரிய வரும் என்றான் உமரோ. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.